வணக்கம், இது உங்கள் BlackSea. திமுக மேடையவே தெறிக்க விட்ட பாண்டே, பரிவட்டம் கட்டப்பட்ட எஸ் வி சேகர், இந்த மாதிரிலாம் தம்ப்நெயில் வச்சு டைட்டில் வச்சு வீடியோ போடுற அளவுக்கு இருக்குது நம்மளுடைய முதல்வர் புகழேந்தி அவர்களுடைய ஆட்சி. புரியுதுங்க, நல்லாட்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லாரையும் அரவணைத்து ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, எல்லா உயிர்களுக்குமான ஆட்சியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா கடைநிலை டிஎம்கே காரன் கூட கடுப்பாற அளவுக்கு சம்டைம்ஸ் நடந்துக்கிறீங்கல்ல. இப்போ சீமான் வந்து ஒரு பரிவட்டம் கட்டின மாதிரியான போஸ்டர்ஸ் தான் இப்ப எல்லாம் அடிக்கடி பார்க்க முடியுது. அது ரீசெண்டா எப்ப எடுத்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருநள்ளாறுல வந்து ஒரு இதுக்கு போயிருப்பாரு, கோவிலுக்கு போயிருப்பாரு. நம்ம அக்கா காளியம்மக்கால வந்து பிசுறு மசுறு அப்படின்னு பேசின சமயம் தான் அங்க போயிருந்தப்ப வந்து நீ பக்கத்துல தானே இருக்க, உன் ஊர் பக்கத்துல தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து நிக்க வச்சிருந்திருப்பாங்க. அக்கா ரொம்ப அப்செட் ஆயிருந்த சமயம் அது. ஆனாலும் வந்துட்டு நாங்க அப்பெல்லாம் பேசல, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உள்நாக்குல புண்ணு அப்படிங்கிற மாதிரி நிக்க வச்சிருப்பாரு. அப்போ வந்து அந்த பரிவட்டம் கட்டியிருந்தப்பவே வந்து எப்படி எதிர்வினை வந்திருக்கும் அப்படின்னா, பாருங்க இவர் வந்து ஹிந்துத்துவ ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது தமிழில் அர்ச்சனை, தமிழர்கள் வந்து உள்ள போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்கும் போது இவர் வந்து தலையில வந்து சனாதன முறைப்படியும் பரிவட்டத்தை கட்டிட்டு வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம்ல. நம்மனா நான் மட்டும் இல்ல, எல்லாருமே பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட போஸ்டர்ஸ்லயுமே வந்து அந்த மாதிரியான போட்டோஸ் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணனும் வந்து நெத்தியில வச்சுட்டு வர குங்குமத்துக்கும் ஒரு கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நீங்களும் அதே ஸ்டாண்ட் மாதிரி பரிவட்டம் கட்டுறது என்ன திராவிடர்களுடைய கொள்கையா பண்பாடா என்னது இது? அதை கொண்டு போய் எஸ் வி சேகர் தலையில கட்டுறீங்க. சரி, இப்போ நம்மள இருக்க சிலருக்கே வந்து சில கேள்விகள் வரலாம். என்னன்னா, பெரியாரோட மேடையிலையும் கலைஞர் அவர்களுடைய மேடையிலையும் வந்து இந்த மாதிரி மாற்று கருத்து பேசுனவங்க எல்லாம் ஏறலையா அப்படின்னா ஏறி இருக்காங்க. உங்களே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், periyar வந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு மாற்று கருத்து பேசுறவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது. அவர் periyar மேல மிகுந்த குற்றங்கள்லாம் வைக்கிறாரு, அவரோட கருத்துக்களை வந்து பதிவு செய்யறாரு, periyar செயல்பாடுகள்ல இருக்கிற குறைகள் அவர் என்ன ஃபீல் பண்ணாரோ அதெல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது periyar தொண்டர்களே வந்து எழுந்து எதிர்வினை ஆற்றுறாங்க. உடனே periyar அவங்களை வந்து அமைதியா உட்கார சொல்லிட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி மாற்று கருத்து பேசுறவங்களே நம்ம முழுமையாக பேச விடணும், அப்பதான் அவங்க நம்மளுடைய செயல்பாடுகள் வேலைகள்ல என்ன புரிதல் வச்சிருக்காங்க நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவங்க தவறுதலா புரிதல் வச்சிருந்தா நம்ம அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியும், இல்ல நம்ம ஏதாவது மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி அவர் பேசி முடிச்ச உடனே periyar அவர்கள் முடிவரை பேசுறதுக்காக எழுந்துக்கும் போது இவரோட கருத்துக்கள்லாம் அவர் என்ன ஏற்றுக்கொள்ளலாம் நினைக்கிறாரோ அதெல்லாமே வந்து வெளிப்படையா சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய தவறுதலான அண்டர்ஸ்டாண்டிங்கையும் வந்துட்டு நாங்க இல்ல நாங்க இதுக்காக செஞ்சோம் அப்படிங்கிற விளக்கமும் கொடுக்குறாரு. இப்படிதானே இருக்கணும் ஒரு மேடைனா. நீங்க ஒருத்தருடைய கருத்தை வந்து பதிவு செய்ய வந்திருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய கொள்கை மாறாமல் நம்மளுடைய விஷயத்தை அங்க பாதுகாக்கணுமே தவிர நம்மளோட கொள்கையை விட்டு கொடுத்துடக்கூடாது இல்லையா? கலைஞர் அவர்கள் இன்னும் ஒரு படி மேலனே சொல்லலாம். அவரோட மேடைகள்ல அப்பமே உடனுக்குடன் கவுண்டர் கொடுத்துருவாரு. அவரு ஒரு அளவு கூட, ஒரு இன்ச் அளவு கூட தன்னோட கொள்கையில இருந்து அவர் காம்ப்ரமைஸே ஆக மாட்டாரு. அப்படியாப்பட்டவர்களை தானே நீங்க மேடைகள்ல உங்க கூட வச்சிருந்திருக்கணும். இந்த மாதிரி திமுக மேடைகள்ல இப்போ பாண்டையை கூப்பிடுறது தப்பு இல்ல, அவர் கூப்பிட்டு அவர் பேசுறது வந்து பாத்தீங்கன்னா தெறிக்க விட்ட பாண்டே அப்படின்னு போடுற அளவுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க அதுக்கான கவுண்டர் என்ன கொடுத்தீங்க, உங்களுடைய கொள்கையில நீங்க எவ்வளவு தூரம் அந்த மேடையில நின்னீங்க அப்படின்னு இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு செந்தில்குமார் எம்பி தர்மபுரி அவரோட இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதை ஏன் உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, அவரோட வீடியோஸ் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. தமிழ்நாடு அரசு சார்ந்த நிகழ்வுகள் அந்த ஏரியால நடக்கும்போது ஒரு சமூக ஒரு சமயத்தினர் வந்து மட்டும் சாங்கியம் சடங்கு பூஜைகள்லாம் செய்யும் போது அவர் போய் தடுத்து நிறுத்திருப்பாரு. நிறுத்திட்டு இது வந்து தமிழ்நாடு அரசு செய்யற நிகழ்வுங்க, இனாகிரேஷனு, இதுக்கு எப்படி நீங்க வந்து ஒரு சமயத்தினர் மட்டும் வந்து செய்ய முடியும்? செய்யறதா இருந்தா எத்தனை மதங்கள் இருக்கோ தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க எல்லாம் வந்து சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் செய்யட்டும், அப்படி இல்லாட்டினா நீங்க ஒருத்தர் மட்டும் செய்யக்கூடாது, நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. அப்படியாப்பட்டதை வந்து நான் உதாரணம் சொல்லும் போது நீங்க என்ன சொல்வீங்க, அது அரசுங்க, தமிழ்நாடு, அது வந்து பாரபட்சம் பார்க்க கூடாது, அதனால அவரோட பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே காரங்க யாராவது சொன்னீங்க அப்படின்னா, இல்ல இப்போதான் நீங்க இன்னுமே கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வேணா நீங்க ஓட்டு வாங்கிட்டு அரசு ஆட்சிக்கு வந்திருந்திருக்கலாம், ஆனா ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க திமுக காரனா தானே ஒவ்வொரு வீடா போய் கேம்பெயின் பண்ணி ஓட்டு கேட்டு வாக்கு சேகரிச்சிருப்பீங்க. உங்களுடைய வாக்குறுதிகளை நம்பி தானே நாங்க வாக்கு போட்டிருப்போம். உங்களோட வாக்குறுதிகள் என்னவா இருந்திருந்திருக்கும் அப்படின்னா, எங்களுக்கு என்ன மாதிரியான நம்பிக்கையை கொடுத்திருந்திருக்கோம் அப்படின்னா, இவங்க ஆட்சிக்கு வந்தா எதுக்குமே வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்குமே சமூக நீதி கிடைக்கும், எல்லாருடைய சமயங்களுமே இங்க அங்கீகரிக்கப்படும் அப்படிதானே நினைச்சிருந்திருப்போம். அப்படி நினைக்கும் போது நீங்க வந்து ஒரு சில விழாக்கள் மட்டுமே எடுத்து கொண்டாடுறது, இல்லைன்னா உங்களுடைய திமுக மேடை அங்க ஏதோ ஒரு பாராட்டு விழாக்கள்ல வந்து இந்த மாதிரியான நபர்களை கூப்பிட்டு வச்சு இவங்க சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறவங்களா இருப்பாங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்க பாராட்டு விழா நடத்துறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பின்னடைவை தானே உண்டு பண்ணும், மக்களுக்குமே வந்து ஒரு குழப்பத்தையும் அச்சத்தையும் வந்து உண்டு பண்ணுமா இல்லையா? அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க தான் கவனமா இருக்கணும். ஏன்னா எங்களால பார்க்க முடியுது, ஒரு சில திமுக காரங்க இதுக்கு முட்டு கொடுத்தாலும் ஒரு சில திமுக சப்போர்ட் not ஒரு சில நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டர்ஸே வந்து இதுக்கு எதிர்வினை ஆட்டிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த விதத்துல சந்தோஷமா தான் இருக்கு. அதாவது periyar அவர்களுடைய ஆசையும் கலைஞர் அவர்களுடைய ஆசையும் ஒரு தனி நபரா கேள்வி கேட்கிற இடத்துக்கு வரணும், சுய சிந்தனையோட இருக்கணும், சுயமரியாதையோட இருக்கணும், பகுத்தறிவோட இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இண்டிவிஜுவலா நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற சந்தோஷம் வந்தாலும் ஒரு கட்சியா அந்த கொள்கைகளை விட்டு கொடுக்காத நபரால நீங்க இருக்கணும். அப்படி இல்லையே உங்களோட கட்சி மேடைகளை ஒருத்தர் வந்து தெறிக்க விட்டுட்டாங்க, பறக்க விட்டுட்டாரு அப்படின்னு அவருடைய சேனல்ல போய் வீடியோ போடுற அளவுக்கு அவர் பேசிட்டு போறாரு. அதை நீங்க கை கொட்டி சிரிச்சு என்ஜாய் பண்ணி ரசிச்சு நாங்க வந்து அனைவருக்குமான ஆட்சி அவர் பேசினா பேசிட்டு போட்டுன்னு ரசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுடைய கொள்கைகளை நீங்க விட்டு கொடுத்துட்டோ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோ இருக்கிறீங்க அப்படிங்கறதான புலப்படும். அதனால இன்னுமே அது கவனமா இருங்க.